ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் செவன்த்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் ஃபஸ்ட்டு டேர்மில் அலகு ஐந்து தாவரங்களின் இனப்பெருக்கம் மற்றும் மாற்றுருக்கள் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், இலைகளின் மூலம் உடல் வழி இனப்பெருக்கம் நடத்துவது எது? இலைகளின் மூலம் உடல் வழி இனப்பெருக்கம் நடத்துவது பிரயோபில்லம். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ பிரயோபில்லம். கேள்வி ரெண்டு, ஈஸ்டின் பாலிலா இனப்பெருக்க முறை என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ஈஸ்டுடைய பாலிலா இனப்பெருக்க முறை மொட்டு விடுதல். ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் டி மொட்டு விடுதல். மூன்று, ஒரு தாவரத்தில் இனப்பெருக்க உறுப்பு டேஷ். ஒரு தாவரத்துடைய இனப்பெருக்க உறுப்பு எது அப்படின்னு பார்க்கும்பொழுது மலர் தான். மூணுக்கான பதில் மலர். கேள்வி நான்கு, மகரந்த சேர்க்கையாளர்கள் என்பவை எது? மகரந்த சேர்க்கையாளர்கள் அப்படின்றது யாருன்னு பார்க்கும் பொழுது காற்று, நீர், பூச்சிகள் எல்லாமே தான் மகரந்தத்தை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகும். நாலுக்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி ஐந்து, பற்றுவேர்கள் காணப்படும் தாவரம் எது? பற்றுவேர்கள் காணப்படுகிற தாவரம் வெற்றிலை, மிளகு, ரெண்டுத்துலேயுமே பற்றுவேர்கள் இருக்கும். ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி இவை இரண்டும். அடுத்து செகண்ட் ரோமன், கோடிட்ட இடங்களை நிரப்புக பார்த்துடலாம். ஒன்று, மலரின் ஆண் இனப்பெருக்க உறுப்புக்கு என்ன பேர் அப்படின்னா மகரந்தத்தாள் அப்படின்னு பேர். ஒன்றுக்கான பதில் மகரந்தத்தாள். ரெண்டு, டேஷ் என்பது சூலக வட்டத்தில் பருத்தடி பகுதியாகும். சூர்ப்பை அப்படிங்கிறது சூலக வட்டத்துடைய பருத்தடி பகுதி. ரெண்டுக்கான பதில் சூர்ப்பை. மூன்று, கருவுறுதலுக்கு பிறகு சூல் டேஷாக மாறுகிறது. கருவுறுதலுக்கு பிறகு சூலானது விதையாக மாறுகிறது. மூணுக்கான பதில் விதை. நான்கு, சுவாச வேர்கள் டேஷ் தாவரத்தில் காணப்படுகிறது. சுவாச வேர்கள் அவிசினியா தாவரத்தில் காணப்படுகிறது. நாலுக்கான பதில் அவிசினியா. ஐந்து, வெங்காயம் மற்றும் பூண்டு டேஷ் வகைக்கு எடுத்துக்காட்டுகளாகும். வெங்காயம் மற்றும் பூண்டு குமிழம் வகைக்கு எடுத்துக்காட்டு. ஐந்துக்கான பதில் குமிழம். தேர்ட் ரோமன், சரியா தவறாக பார்த்துடலாம்.
முழுமையான மலர் என்பது நான்கு வட்டங்களை கொண்டது. இது வந்து கரெக்டு தான். ரெண்டு, அல்லி இதழ் சூலகமுடிய அடையும் நிகழ்ச்சிக்கு மகரந்த சேர்க்கை அப்படின்னு பேர். இது வந்து தவறு. மூன்று, கூம்பு வடிவ வேருக்கு எடுத்துக்காட்டு கேரட். இது கரெக்டு. நான்கு, இஞ்சி என்பது தரைக்கீழ் வேராகவும் கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறு. இஞ்சி அப்படிங்கிறது தரைக்கீழ் தண்டு. ஐந்து, சோற்றுக்கற்றாழையில் இலைகள் நீரை சேமிக்கிறதுனால அவை சதைப்பற்றுள்ளதாக உள்ளது. இது வந்து கரெக்டு தான். அடுத்து பொறுத்துக்க பார்த்துடலாம். அல்லி, அல்லி வந்து பூச்சிகளை ஈர்க்கிறது. பெரணி, பெரணி அப்படிங்கிறது ஸ்போர். மூன்று, இலைத்துளிர் தண்டு அப்படிங்கிறது சப்பன் சப்பாத்தி கல்லி. நான்கு, கொக்கி அப்படிங்கிறது பிக்னோனியா. ஐந்து, தரைகீழ் ஒரு தண்டு அப்படிங்கிறது கிரைசாந்திமம். அடுத்து சுருக்கமான விடையளி, விரிவான விடையளிக்கு அடுத்து காரணம் கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று பார்த்துடலாம். பூவில் நடைபெறும் மகரந்த சேர்க்கை மற்றும் கருவுறுதல் கனிகளையும் விதைகளையும் உருவாக்குகிறது. கூற்று கரெக்டு தான். காரணம், கருவுறுதலுக்கு பிறகு சூற்பை கனியாக மாறுகிறது, சூலானது விதையாக மாறுகிறது. இதுவும் கரெக்டு தான். அப்போது இந்த கேள்விக்கான பதில் கூற்று காரணம் இரண்டும் சரி. கூற்று ஆதான் காரணம் கரெக்டு. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் ஆதான் கரெக்டு. ரெண்டாவது கூற்று பார்த்துடலாம். கூம்பு வடிவ வேருக்கு எடுத்துக்காட்டு கேரட். இது கரெக்டு தான். காரணம், இது வெற்றிட வேரின் மாறுபாடு. இது வந்து தவறு. அப்போது இதுக்கான பதில் என்னென்னா கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு அப்படின்னு எழுதணும். இதோட இந்த பாடத்துக்கான book back one word questions முடியுது.